Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம T.Nagar Ranganathan Streetல இருக்கோம். இங்கே நூறுரூபா ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் ருபீஸில் என்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டிஸில் பார்த்தோம். ஆல்ரெடி மூன்று வீடியோ போட்டிருக்கோம். வெறும் நூறு ரூபாய்க்கே இங்கே வெரைட்டியான துணிகள் எல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டர்க்கி டவல், பெரிய சைஸாக இருக்குது, கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக இருக்குது, டிசைனராக இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லெஸ் வெயிட்டில் பெரிய டவல் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பிளெயினாக இருக்கிற மாதிரியான டர்க்கி towels. சாதாரணமாக நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிறது யூஸ் பண்ணுவோம். லைட் கலரில் சூப்பராக இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இருக்கிறதும் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாஃப்டான towels தான் அது. அதுக்கப்புறமா இங்கே Sarees, Nighties, உள்பாவடைகளெல்லாம் இருக்குது. நைட்டிஸ் கூட வந்துட்டு இந்த எலாஸ்டிக் வச்ச மாதிரியான நைட்டிஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் இதில் நமக்கு சைஸ் என்னன்னு தெரியல. ஸோ அங்கே போய் பார்த்துட்டு நமக்கு ஓகே சைஸுன்னா நம்ம வாங்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வர்த்து தான் தோணுச்சு. நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இந்த சைஸ் பெரியவங்களுக்கா சின்னவங்களுக்கான்னு எனக்கு தெரியல. அடுத்து இது வந்துட்டு நிறைய Inskirt இருக்குது, உள்பாவாடைகள் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கிளாத்தும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. பட் நீங்கள் ஒரு வேளை தண்ணியில் போட்டால் ஷ்ரிங்காக வாய்ப்பு இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்குங்க. கொஞ்சமாக தண்ணியில் போட்டப்போ சின்னதானா கூட நம்ம கரெக்டாக இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஓவர்லாக் இருக்கா இல்லைன்னா எத்தனை பார்ட்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் மென்ஷன் பண்ணலை அதில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய Sarees இருக்குது. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும்போது ரெகுலர் வேறு யூஸ் பண்ணலாம். இந்த நேவி ப்ளூ ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கவே பளிச்சுன்னு. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஓரளவுக்கு தான் நம்ம எடுத்து பார்க்க முடியும். அதிகமாக நம்ம எடுத்து பார்த்தா அவங்களுக்கும் இதெல்லாம் செட் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸில் Sarees உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். இல்லைன்னா யாருக்காவது நம்ம கொடுக்கணும்னு நினச்சா கூட அந்த மாதிரி கொடுக்கலாம். இது எல்லாமே Sarees தான் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. கிளாத் கூட நல்லா ஸ்மூத்தாக கூட இருக்குது. இது இந்த Sarees cloth இன்னும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து மிக்ஸ்டாக இருக்கும். அதில் நமக்கு என்ன மாதிரி வேணும் பார்த்து வாங்கலாம். நிறைய பூனம் Sarees தான் இங்கே வச்சுருந்தாங்க. டேபிளில் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே கிளாத்ஸ் தான் இருக்குது.
இதெல்லாமும் Sarees தான். நிறைய கலர்ஸ், அதோட Inskirt இருக்குது. இன்ஸ்கர்ட்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாமே பில்லோ கவர்ஸ், தலையணை உறை. ஒவ்வொரு கவர்லேயும் மூணு மூணு இருந்தது. ஸோ மூணு பில்லோ கவர் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். அது பிரித்து பார்த்தா நமக்கு சைஸ் தெரியும். ஸோ அது வந்து உள்ளே மடிச்சிருக்கிறது நம்ம அதை பிரித்து பார்க்க முடியல. So pillow covers normal size இருக்கும் நான் நினைக்கிறேன். மூணு பில்லோ கவர் வந்து நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ஓகே தான் எனக்கு தோணுச்சு. நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் அப்படியே மூணு மூணாக வச்சுருக்காங்க. அதை அப்படியே எடுக்கணும் போல். ஒரே செட்டாக இல்லை, அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது. அடுத்து நிறைய லுங்கிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒன்றும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. பார்க்க கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நார்மலாகவே லுங்கிஸ் எல்லாமே வந்து இந்த ப்ளூ ஷேட்ஸில் தான் வரும். இதில் கொஞ்சம் க்ரீன் ஷேட்ஸ் கூட இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸில் லுங்கிஸ் வேணும்னா நம்ம இங்கே வாங்கலாம். இது எல்லாமும் Nighties. இது வேறு வேறு டிசைன் இருக்குது இதில். இது கிட்ஸ்க்கு இன்னர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி ரேட்டுன்னு தெரியல. அந்த டப்பில் வச்சுருந்தாங்க. ஸோ அது கேட்க அங்கே யாரும் இல்லை. ஒருவேளை இத்தனை பீஸ்னு கணக்காக ஏதாவது கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்புறமா இங்கே வந்து நிறைய பிளாஸ்டிக் செப்பல்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு வேர் பண்ணுற மாதிரி வெரைட்டியான பிளாஸ்டிக் செப்பல்ஸ் மழை காலத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாட்டர் can. இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதுவும் கிளாத் கூட வச்சுருந்தாங்க. அந்த ஐட்டம் பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். நான் part one, part two, part த்ரீல நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் ஒருவேளை அந்த வீடியோ பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். அதில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதோட பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் செப்பரேட் வீடியோ இருக்குது. இதெல்லாம் எப்படி ஹண்ட்ரட் ருபீஸ் தருவாங்கன்ற அளவுக்கு பாருங்கள். பெரிய பெரிய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. Plastic bucket, basket, water bottles இருக்குது. அதோட சோப்பு, இஞ்சி பூண்டு இடிக்கிற கல், டஸ்ட்பின் கவர்ஸ், செராமிக் ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய கப்ஸ் இருக்குது. Two cups, three cups, four cups hundred ருபீஸ்ன்ற மாதிரி சைஸஸ் வைத்து நிறைய ஸ்டாக் இருக்குது. அதோட துணிகளுக்கு போடுற கிளிப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான சின்ன பிளாஸ்டிக் ப்ளே ரவுண்டு பிளேட்டு, ரொம்ப கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது இதில், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதோட குட்டியாக ஒரு கத்தி வரும், நம்ம ஃப்ரூட்ஸ் கட் பண்ணோமா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வாட்டர் பாட்டில்ஸு ரெண்டு மூணு அந்த மாதிரி செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி மூணு அடுக்கு இருக்கிற மாதிரியான பிளாஸ்டிக் ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்துட்டு நம்ம டஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷ். இது ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து உண்மையிலே முக்கியமாக நம்ம வீட்டில் நிறைய தேவைப்படும். நம்ம துணியில் துடைக்கிறத விட இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ப்ரஷ்ஷில் நம்ம முக்கியமாக இந்த ஜன்னல் கம்பிக்கு நடுவுலலாம் க்ளீன் பண்ண முடியும். அதெல்லாம் துணியில் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் அந்த கம்பி இடுக்கில் விட்டு எடுக்கலாம். ஸோ நம்ம க்ளீனாக ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இதுக்கு மேலே கவர் கூட வந்திருக்கு இந்த மாதிரி. இதுக்கு முன்னே நான் பார்த்தப்ப அந்த மாதிரி கவர் இருந்த மாதிரி தெரியல, வேறு இடத்துல பார்த்துருந்தேன். இது நல்லா இருக்குது. இதெல்லாம் வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரே. அப்புறம் கேஸ் லைட்டரு, அதோட கொஞ்சம் செட்டெல்லாம் வந்து செட்டாக இருக்குது. சின்ன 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 ஐட்டம்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு அந்த மாதிரி செட்டாக வச்சுருப்பாங்க. இது வந்து ஸ்டீல் வாட்டர் பாட்டில். இது மேலே பிளாஸ்டிக் கவர் இருக்குது. பட் அந்த பிளாஸ்டிக் மேலே இருக்கிறது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தோணுச்சு. அப்புறமா கேஸ் சிலிண்டர் கீழே வைக்கிற அந்த ஸ்டாண்டு, அதோட ஜூஸர் இருக்குது. இந்த ஐட்டம் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரெண்டு ஸ்டூலு, ஒரே ஒரு ஸ்டூல் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி. இதில் குட்டி குட்டியாக கொழுக்கட்டையும் சின்ன சின்ன பூரி செய்யலாம். Two in one. ஸ்டூலில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து நாப்தலின் பால்ஸ் அப்படியே ஒரு பேக்கெட் ஹண்ட்ரட் ருபீஸ். நார்மலாக இது வந்து நமக்கு எப்பவுமே வீட்டில் தேவைப்படும். பீரோவால் துணி நடுவுலலாம் நம்ம வைக்கிறோம், இந்த கரப்பாம்பூச்சி புழுவெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. அப்புறமே இங்கே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பெரிய பெரிய பாக்ஸஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ். கீழே பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் ரெண்டு இல்லைன்னா ஒன்று அந்த மாதிரி சைஸு பொறுத்து டிவைட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இந்த ஐட்டம் எல்லாம் ஆல்ரெடி இது வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் என்ற பார்ட் த்ரீல நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள். அதில் கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் பிளாஸ்டிக் முறமெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய டப்பு இருக்குது. ஸ்டீல் சாமான் வாஷ் பண்ணுறதெல்லாம் கூட போட்டு வைக்கலாம். இந்த பெரிய பெரிய பக்கெட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரெண்டு பாக்ஸு செட்டாக வருது, சிலது மூணு இருக்கும். மூடி போட்ட மாதிரி ஹேண்டில் இருக்கிற மாதிரியான பேஸ்கெட் இது. நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது.
சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இருக்குது. ஸோ நம்ம இது எல்லாமே மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆயில் can ஸ்டீலில், அது சூப்பராக இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஆஃபர் எது வரையும் இருக்கும்னு கேட்டப்போ அங்கே இருக்கிற தம்பி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பத்து நாள் இருக்கும் அப்படின்னாங்க. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த ஆஃபர் இன்னும் ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இங்கே வாங்க வராங்க, நிறைய சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, நிறைய இடத்துல இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் வெயில் தணிஞ்ச பிறகு கூட நீங்கள் போகலாம். உங்களுக்கு இப்போ போக முடியலன்னா கூட நீங்கள் ஓகே, நீங்கள்லாம் செக் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணும்னு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் இல்லைன்னா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அங்கே போகும்பொழுது நம்ம செலக்ட் பண்ணி ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சில ஐட்டம் நம்ம எடுக்க மறந்துட்டு வந்துடுவோம். அதனால் இதில் உங்களுக்கு எது பெட்டராக இருக்க தோணுதோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்போ நீங்கள் ஈஸியாக நம்ம செலக்ட் பண்ணிடலாம். காலையில் ரஷ்ஷே இல்லை. நான் சண்டே மார்னிங் போனதால் அங்கே நைன் தேர்ட்டிக்கெல்லாம் போயிட்டேன். அப்போ ஒன்றும் ரஷ் இல்லை. அதுக்கப்புறமா தான் ரஷ் வந்திருந்தாங்க. ஈவினிங்கில் கொஞ்சம் கூட ரஷ் இருக்கும். எவ்வளோ ரஷ் இருந்தால் கூட நம்ம செலக்ட் பண்ணுறதெல்லாம் இங்கே ஈஸி தான். அதே மாதிரி பில்லிங் கூட ஃபாஸ்ட்டாக பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த டஸ்ட்பின் எல்லாம் கூட வந்துட்டு நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். நிறைய பெரிய பெரிய பக்கெட்டு, மூடி போட்ட மாதிரியான பக்கெட்டு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அரிசியெல்லாம் போட்டுக்க நல்லாயிருக்கும். சாப்பாட்டு அரிசியெல்லாம் இந்த ஃபுல்லாக ஒரு மூட்டையே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இங்கே நிறைய ஸ்டீல் ஐட்டம்ஸ் இருக்குது. இதுக்கும் நான் செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன் என்னென்ன ஸ்டீல் ஐட்டம் இருக்குன்னு. இது எல்லாமே கவரோடு வரும். அந்த கவரில் இருக்கிறதெல்லாம் செட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி. இந்த பெ பிளாஸ்டிக் ட்ரேயும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த ஸ்டீல் ஐட்டம்ஸ், ஸ்டீல் பேஷன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நமக்கு சில ஐட்டம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இது போன்ற அருமையான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் வீடியோ போட்ட உடனே பார்க்கணும்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.